ரேஷன் அரிசி டாடா ஏசி வாகனத்தில் கடத்தி வந்த போது டாடா ஏசி வாகனத்தின் டயர் வெடித்து ரோட்டில் கவிழ்ந்தது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே வாகையூர் பேருந்து நிலையம் மிக அருகில் தொழுதூர் திட்டக்குடி மாநில நெடுஞ்சாலையில் ரேஷன் அரிசி கடத்தி வந்த டாடா ஏசி வாகனம் டயர் வெடித்து சாலையில் கவிழ்ந்தது. இதில் வாகனத்தை ஓட்டி வந்த திருச்சி மாவட்டம் அசூர் தாலுகா பொய்கைக்குடி கிராமத்தைச் சேர்ந்த கணபதி மகன் நடேசன் என்பவர் விருத்தாச்சலத்தில் ரேஷன் அரிசியை ஏற்றிக்கொண்டு தொழுதூர் நோக்கி வந்து கொண்டிருந்த போது வாகனத்தின் பின்பக்கம் டயர் வெடித்து விபத்துக்குள்ளானது. அதில் சுமார் 1.5 டன் ரேஷன் அரிசி கடத்தி வந்தது தெரிய வந்தது. ஓட்டுநரை பிடித்து ராமநத்தம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.